சர்வதேச யோகா தினத்தையொட்டி மதுரை வேலம்மாள் குளோபல் பள்ளி மைதானத்தில் 10,000 மாணவர்கள் பங்கேற்று ஒரு மணி நேரம் யோகா செய்து அசத்தினர். மதுரை வேலம்மாள் சர்வதேச பள்ளி உசேன் போல்ட் மைதானத்தில் வேலம்மாள் கல்வி குழும நிறுவனத்தின் சார்பில் மாணவர்கள் மற்றும் பொதுமக்களிடையே உடல் தகுதி, மனநல வாழ்வு மற்றும் ஆரோக்கியத்தை முன்னிறுத்தியும் யோகா குறித்த விழிப்புணர்வை உண்டாக்கும் நோக்கத்தோடும் யோகா நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆளுநர் ஆர்.என். ரவி பங்கேற்று யோகா நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து மாணவர்களுக்கு யோகா பயிற்சி குறித்து விளக்கம் அளித்தார். இந்த பிரம்மாண்ட யோகா நிகழ்ச்சியில் வேலம்மாள் கல்வி குழுமத்தின் கீழ் இயங்கும் பல்வேறு பள்ளி, கல்லூரிகளில் பயிலும் 10,000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்று சுமார் ஒரு மணி நேரம் பல்வேறு யோகாசனங்களை செய்து அசத்தினர்.
11வது.
உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். Right, straight, right, then to the left. Frozen shoulder must be straight, don't bend it. Now get ready. Stretch as I'm glad to see all of you doing so well. You can develop, touch the floor, left.
இதில் வேலம்மாள் கல்வி குழும தாளாளர் முத்துராமலிங்கம் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.